வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் என்னதான் ஆனது என்று பலரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது புலனாய்வுத்துறை அதிகாரிகள் திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு 3 பெண் IPS அதிகாரிகளை கொண்டு நடத்தப்படுகிறது. குறிப்பாக இந்த வழக்கானது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. கிட்டத்தட்ட பல்வேறு விசாரணைக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கின் முடிவுகள் என்ன, குறிப்பாக அந்த சார் யார் என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். ஒரு முழு பட்டியலையே வெளியிட்டிருக்கிறார்கள். இறுதி தீர்ப்பின் பொழுதுதான் அந்த சார் யார் என்பது நீதிமன்றம் தெரிவிக்கும். அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்களில் யாராவது ஒருவர்தான் அந்த சார், மற்றவர்கள் அவர்களது உதவியாகவும் அவர்களும் அந்த சாரின் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்ற தகவலையும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. அதைத்தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். முதலில் குற்றவாளி ஞானசேகரிடம் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், அவர் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்கள், லேப்டாப்கள், பென்டிரைவுகள், இதை வைத்து முதல் கட்ட விசாரணை தொடங்கியது. இரண்டாவது கட்ட விசாரணை அண்ணா பல்கலைக்கழக கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் சில காவல்துறை அதிகாரிகளிடமும் காவலர்களிடமும் சோதனைகளும் விசாரணையும் நடத்தப்பட்டது. இறுதியாகத்தான் அரசியல்வாதிகள் மூலமாக இதில் நேரடி சம்பந்தப்பட்டிருப்பதன் காரணமாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களிடம் சோதனைகள் நடத்திய பிறகு மிக முக்கியமான தகவலும் வெளியானது. மேலும் சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களது பெயரும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்றும் வைரலாக பரவியது. அந்த வீடியோவில் எனது தம்பிதான் ஞானசேகரன் என்பதை பேசியிருப்பார் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். இன்னமும் தீவிரமாக விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக இரவும் பகலுமாக பெண் IPS அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரணை செய்த பிறகுதான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மகன் இன்பநிதி அவர்கள்தான் இதில் தொடர்பு இருப்பதாகவும் அவரிடம் சுப்பிரமணியன் அவர்கள் அதிக அளவில் தொலைபேசியில் பேசியிருப்பதாகவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகத்தான் அவர் வெளிநாட்டில் இருந்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக தனது நண்பர்களுடன் இருக்கக்கூடிய இன்பநிதி அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கலாம் என்றும் அவரது பெயரும் இடம்பெற்றிருப்பதால் நிச்சயம் இந்த வழக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக மாறும். ஒருவேளை இவரும் அதில் குற்றவாளியாக இருந்தால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கூறுங்கள்.